Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த உலகத்தில் வெற்றியோ தோல்வியோ அது உங்களுக்கானது மட்டுமே. அதற்காக எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கானது மட்டும்தான். இதில் இந்த உலகத்தோட பங்கு, அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட பங்கு, உங்களை வேடிக்கை பார்ப்பதும் உங்களை கேலி செய்வது மட்டுமே. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கூட இருக்கவங்க ஒன்று வேடிக்கை பார்ப்பாங்க, அப்புறம் உங்களை வேடிக்கை பார்த்து அதிலேருந்து ஏதாவது தவறு கண்டுபிடித்து குற்றமோ குறையோ கண்டுபிடித்து அதிலிருந்து உங்களை வந்து கேலி பண்ணுவாங்க. இது மட்டும்தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்களால நடக்கும். மற்றபடி உங்களோட வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்க போகிறது நீங்கள் தான். உங்களோட எண்ண ஓட்டங்களும் உங்களோட செயல்களும் மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கும். வேறு எதாலையும் உங்களோட வாழ்க்கையோ உங்களோட வெற்றியோ தோல்வியோ வந்து தீர்மானிக்க முடியாது. மற்றவங்களால் நீங்கள் என்றைக்கும் தோல்வி அடைய மாட்டீங்க. அதனால் வந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் உங்களை வந்து தோற்கடிக்க முடியாது. மனதில் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இறை வழிபாடோடு சேர்ந்து நீங்கள் உங்களோட முயற்சியையும் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை வந்து அடைவீங்க. அது எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இக்கட்டான தருணத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் சரி, ஆனால் உங்களோட முயற்சி நம்பிக்கை நிறைந்ததாக இருந்துச்சுன்னா, நீங்கள் உங்களை முழு மனதோடு நம்பி நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வழிபடுகிற கடவுள் குரு உங்களுக்கு துணையாக இருப்பார். அதாவது நம்மளோட சாயி உங்களுக்கு நிச்சயமாக துணையாக இருப்பார். நீங்கள் எடுக்கிற முயற்சி நியாயமானதாக இருந்தது அப்படின்னா அவர் உங்கள் கூடவே இருப்பார். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் நீங்கள் எவ்வளவு வேகமாக வேணாலும் செயல்படலாம். உங்களோட செயல்கள் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் உண்டாக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் எவ்வளவு வேகமாக வேணாலும் செயல்படலாம். அவசரப்பட்டு செயல்படுறமேன்னு யோசிக்காதீங்க. செயல்படுவதற்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இறைவன்கிட்ட முக்கியமாக பிரார்த்தனை செய்துட்டு நல்ல எண்ணத்தோட நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோட நீங்கள் ஒவ்வொரு அடியையும் துணிந்து எடுத்து வைங்க. நிச்சயமாக உங்களோட வெற்றிகள் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ரொம்ப எளிமையாக உங்களோட இலக்கை வந்து அடைவீங்க. திரும்பி பார்க்க வேணாம். அக்கம் பக்கத்தை திரும்பி பார்க்காம இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க. இது எல்லாம் சரியாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் நினச்சதை அடைய முடியும். நிறைய நல்ல செய்திகள் நம்ம சாய் குடும்பத்திலேருந்து நாள்தோறும் வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய நண்பர்கள் வேலை இல்லாத இருந்தவங்க, நிறைய நண்பர்கள் வேலை கிடச்சிட்டதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களோட போராட்டமும் வெற்றி அடைந்து கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன்.
ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 4 தடவை வந்து யோசிச்சுக்கோங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா எடுத்துட்டோமே, நம்ம தவறு செய்துட்டோமா அப்படின்னு அதை நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் நடக்க போகிறத பற்றி சிந்திங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தவறாக ஒரு முடிவு எடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு நடந்து முடிஞ்சதை பற்றி இது யோசிக்காமல், சரி நம்ம தவறு பண்ணிட்டோம், அதனால் இப்போ கொஞ்சம் ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம், இனிமேல் நடக்க போகிறது நல்லதாக நடக்கட்டும், அதற்கான சரியான முடிவை நம்ம தான் தீர்மானிக்கணும் அப்படிங்கிறத மனதில் இருத்தி கொண்டு என்ன பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். இனிமேல் நடக்க போவதை பற்றி சிந்திங்க. நடந்து முடிந்ததிலிருந்து அந்த கசப்பான சம்பவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு அந்த கஷ்டத்தை மனதில் வைத்துக்கிட்டு நம்ம வந்து தோல்வி அடைந்துட்டோம், இனிமேல் நம்மளால் ஜெயிக்க முடியாது, நம்ம தவறு பண்ணிட்டோம், கிடைத்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டோம், இனிமேல் நம்மளால் மீண்டு வர முடியாதுன்னு நெகட்டிவாக சிந்திக்காதீங்க. நேர்மறையாக சிந்திங்க. நிச்சயமாக இன்னொரு வாய்ப்பை சாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவும் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா உங்களோட கடந்த கால வாழ்க்கையிலேருந்து கற்றுக்கிட்ட பாடத்தையும் நீங்கள் மனதில் வந்து வைத்திருக்கீங்க. அதனால் திரும்பவும் அதே தப்பை செய்ய மாட்டீங்க. அதனால் தைரியமாக முன்னேறி செல்லுங்க. உங்களோட சாய், உங்களோட குரு உங்கள் கூடவே இருக்கார். தத்தாத்திரேயரோட அவதாரமான சாய் உங்கள் கூட ஒவ்வொரு நாளும் வந்து பயணம் செய்துட்ருக்காரு. யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காத உங்களோட முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பார். 2 நாள் முன்னாடி பதிவு கூட பார்த்துருப்பீங்க. கடைசி கட்டத்தில் கூட தலையெழுத்தை வந்து மாற்றி எழுதுவார். கடைசி கட்டத்தில் கூட திருப்பு முனை வந்து உண்டாகும். திருப்பு முனை உண்டாகும் உங்களோட வாழ்க்கையில். தலையெழுத்தையே மாற்றும் சக்தி படைத்தவர் தத்தாத்திரேயரோட அவதாரமான நம்மளோட சாய். அண்ட சராசரங்களுக்கும் கிரக நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவர். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம கை மீறி போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. எல்லாமே நம்ம கைக்குள்ளே தான் இருக்கு. எல்லாமே நம்மளோட கைக்குள்ளே தான் இருக்குது. நம்மளோட சிந்தனைகள் தான், நம்மளோட எண்ணங்கள் தான் முடிவு பண்ணணும் கை மீறி போயிடுச்சா இல்லையாங்கிறத. உங்கள் கைக்குள்ளே இருக்குன்னு நம்புங்க. நிச்சயமாக அது உண்மையாகும். ஏன்னா உங்களோட எண்ண ஓட்டத்தில் சாய் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. உங்களோட எண்ணங்கள் தான், உங்களோட மனநிலை தான் சாயி. சாய் உங்கள் கூட இருக்கிறதும் இல்லாமல் தள்ளி போகிறதும் உங்களோட மனதில் தான் இருக்குது. உங்களோட அந்த நேர்மறை சிந்தனைகள் தான் சாயி. நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்களா, அந்த பாசிட்டிவ் தான், அந்த நேர்மறை சிந்தனை தான் உங்களோட குரு.
நீங்கள் இந்த மாதிரி நேர்மறை சிந்தனையோடு முயற்சிகள் செய்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு லாட்ரி அடித்த மாதிரி ஒரு போனஸ் அடிக்கும். லாட்ரி அடித்த மாதிரி எதிர்பாராத ஒரு பரிசு கிடைக்கும். அதுதான் இறைவன் கொடுக்க போகிற மிகப்பெரிய ஒரு பரிசாக இருக்கும். அது எதனாலனா நீங்கள் சாய் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, உங்களோட குரு மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாக இறைவனோட அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதிர்பாராத ஒரு பம்பர் வந்து அடிக்கும். உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்களோட உழைப்புக்கேற்ற சன்மானமும் வந்து கிடைக்கும். அது இல்லாமல் இறைவன் கொடுக்க போகிற பரிசும் சேர்ந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியை வந்து அடைவீங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து முயற்சி செய்தீங்கனாலும் சரி, உங்களோட திருமணமாக இருக்கட்டும், இல்லை குழந்தை இல்லாதவங்களாக இருக்கட்டும், இல்லை கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்புகளுக்காக எதா வேணால் இருக்கட்டுங்க, எதா வேணால் இருக்கட்டும், நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்லது நடக்கும்னு நம்புங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த, உங்களோட ஹெல்த்து சம்மந்தமானதை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அவர் பார்த்துக்குவார். கடவுளே வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்வார். மருத்துவராக வருவார் சாய். தீர்க்க முடியாத வியாதிகளை தீர்த்து வைப்பவர் உங்களோட சத்குரு. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் வெளியேருந்து யாரும் சொல்லவே தேவையில்லை. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் எத்தனையோ நண்பர்கள் எவ்வளோ மோசமான வியாதியில் இருந்தெல்லாம் மீண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்கு. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள் இக்கட்டான நிலையில் வந்து இருக்காங்க. அதுவும் முக்கியமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்னு எதுவுமே கிடையாது, நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. நம்மளோட உடல்நிலை நம்மளுக்கு திரும்ப சரியாகி மீண்டு வரும். நம்ம இயல்பான வாழ்க்கையை வாழ்வோம், சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வோம். நம்புங்க. உங்களோட உறவுகளோ, உங்களோட குழந்தைகளோ, உங்களோட தாய் தந்தையர்களோ யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பாசிட்டிவாக பேசுங்க. எல்லாருமே சரியாயிரும்னு நீங்கள் நம்புங்க. நீங்கள் நம்பினா தான் அவங்கள நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அதனால் உங்கள் வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்கன்னா முதல்ல அவங்க சரியாயிருவாங்க நீங்கள் நம்புங்க. அவங்களுக்கும் நம்பிக்கை கொடுங்க. உங்களோட சாயியோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். எல்லாமே கைகூடி வரும். எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் மாறும். எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. இப்போ அதே நம்பிக்கையோட நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளும் சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக வாழணும், அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். இப்போ நம்ம எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக. இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், இந்த உலகத்தில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெற்றியோ தோல்வியோ அது உங்களுக்கானது மட்டும்தான். உங்களோட எண்ணங்களுக்கும் உங்களோட சிந்தனைகளுக்கும் கிடைக்க போகிற வெகுமதி தான். வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் நீங்கள் நடக்கும்னு நம்புனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதனால் நம்புங்க. அந்த தோல்விங்கிற அந்த வார்த்தை கூட வேணாம், நம்புங்க, நிச்சயமாக நடக்கும். மற்றபடி உங்களை சுற்றி இருக்கிறவங்களால எதுவுமே மாற போகிறது கிடையாது. அவங்க கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, அதெல்லாம் எதையும் பொருட்படுத்தாதீங்க. அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.